ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் பௌர்ணா ஹட் ரிலாக்ஸ் டைம். பாருங்கள், எங்கள் வீட்டு கிச்சன் சைடு வந்து ஒரு சின்ன கார்டன் மாதிரி விட்டுருக்கோம். அங்கே வந்து இந்த வவ்வால் வந்து இருக்கிறாங்க. அவர் ஏதோ தலைகீழாக நின்று இதை ஏதோ எக்ஸசைஸ் பண்ணிகிட்ருக்கிறாரு. செமையாக தெரியுது அவங்களுக்கு. ரொம்ப பக்கத்தில் போனால் பறந்துருமோன்னு சொல்லி கொஞ்சம் லாங்கில் எடுத்துட்ருக்கேன். மேக்ஸிமம் தெரியுது. அவர் செமையாக ஏதோ ஏதோ பண்ணிகிட்ருக்காரு சாரு. ஏய், என்ன பண்ணுறீங்க? ம், பழம் சாப்பிட்டியா? சக்கரை பழம் மரத்துக்கு வரும். இன்னைக்கு ஏதோ ஜன்னல் சைடு அப்படியே வந்துருச்சு. பக்கத்து லேண்டில் சக்கரை பழம் மரம் வச்சுட்ருக்கோம். நைட்டு சார் வந்து சாப்பிடுவார். இப்போ இன்னைக்கு இந்த சைடு வந்துட்டார். இதை என்ஜாய் பண்ணிகிட்ருக்கிறார். அப்படி நல்லா தெரியுது பாருங்க. இப்போ அவரோட ஃபெதரெல்லாம் விரிச்சிட்டாரு. ஏய், ஹாய் சொல்லு. பூர்ணா ஹட்டுக்கு ஹாய் சொல்லு. ஏய், Okay friends, bye.